ரெண்டாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம். இப்படி ஜோடிக்கப்பட்ட பெண் ராஜாவினிடத்தில் பிரவேசிப்பால் கன்னி மாடத்திலிருந்து தன்னோடு கூட ராஜா அரண்மனைக்கு போக அவள் தனக்கு வேண்டும் என்று கேட்பவையெல்லாம் அவளுக்கு கொடுக்கப்படும். நல்லா கவனிச்சு கொள்ளுங்க, கேட்பவையெல்லாம் அவளுக்கு கொடுக்கப்படும். அவள் என்னென்ன கேட்கிறாளோ எல்லாம் கொடுக்கப்படும், அத்தனையும் கொடுக்கப்படும். ஆனால் Esther மட்டும் எதையுமே வாங்கி கொள்ளவில்லையா. அவ என்ன பண்ணாலும், ஏகா தனக்கு என்ன கொடுத்தானோ அதை மாத்திரம் அவள் வந்து வாங்கி கொண்டாளாம். பதினஞ்சாவது வசனம், மொர்தெகாய் தனக்கு குமாரத்தியாய் ஏற்றுக்கொண்டவளும் அவன் சிறிய தகப்பனாகிய அபியாயலின் குமாரத்தியுமாகிய Esther ராஜாவினிடத்தில் பிரவேசிக்கிறதற்கு முறை வந்தபோது அவள் ஸ்திரீகளை காவல் பண்ணுகிற ராஜாவின் பிரதானியாகிய ஏகாய் நியமித்த காரியமே அல்லாமல் வேறொன்றையும் கேட்கவில்லை. அப்ப இதுதான் ரொம்ப விசேஷம். அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, வெளியே இவள் வந்து வெளியே கேட்கறதுக்கும் ராஜா உட்முற்றத்துல கேட்கறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. வெளியே இவ என்ன கேட்டாலும் கிடைக்கும். ஆனால் வசனம் சொல்லுது, Esther ஒன்றையும் கேட்கவில்லை. அவளுக்கு என்ன கொடுக்கப்பட்டதோ அதை மட்டுமே அவள் கேட்டாள். இதுதான் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு நம்முடைய ஜெபம் எந்த மாதிரி ஜெபமா இருக்கு, எதற்காக ஜெபிக்கிறோம் அப்படின்னு தான் முக்கியம். இன்னைக்கு நாம பலிபீடத்துக்கு வெளியே இருந்துகிட்டு, உலகத்துல இருந்துகிட்டு, பலிபீடத்துக்கிட்ட இருந்துகிட்டு, இன்னும் சொல்ல போனா எஸ்தருடைய புஸ்தகத்தின்படி அரண்மனைக்கு வெளியே இருந்துகிட்டு, ராஜாவுடைய சமூகத்துக்கு போகாம வெளியே இருந்துகிட்டு நாம கேட்கறதெல்லாமே கிடைக்கும். ஆனா நம்ம எதை பாருங்க, இன்னைக்கு நம்ம இதைத்தான் கேட்டுக்கிட்டு உட்காந்துருக்கிறோம். ஒரு சாரார் பெண்கள் என்ன பண்ணாங்களா, அந்த ராஜகுமாரத்தியாக யார் செலக்ட் பண்றாங்களோ அதுக்காக பெண்கள் எல்லாம் கூட்டப்பட்டாங்க. அத்தனை பேர் என்ன பண்ணாங்களோ, அவங்க கேட்டதெல்லாம் கிடைத்தது. என்ன வேணாலும் கிடையாது, எல்லாம் அது தப்பு கிடையாது, அவங்க இஷ்டம், அவங்க கேட்டுக்கிட்டாங்க. ஆனா எஸ்தருடைய நோக்கம் ஒன்று இருக்கிறது, நான் விண்ணப்பம் ஏறெடுக்கிறதுக்கோ நான் பெற்றுக்கொள்வதற்கோ இது ஏற்ற இடம் இல்லை, இங்க எனக்கு கிடைக்கும். இன்னைக்கும் இந்த மாதிரி ரெண்டு வகையான கூட்டம் இருக்கிறது. உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறவர்கள் என்ன சொல்லிக் கொடுக்கிறார்கள்? என்ன வேணாலும் கேளுங்க, உங்களுக்கு கிடைக்கும், தப்பு கிடையாதுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க தான் விரும்புறாரு, கர்த்தர் உங்களுக்கு கிருபையா இருக்கிறாரு. இந்த பூமியில நீங்க எது கேட்டாலும் கொடுப்பேன், என் நாமத்தினாலே எதை கேட்டாலும் கொடுப்பேன். உண்மை, இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர் கொடுக்கிறதற்கு தயாராக இருக்கிறார். ஆனால் எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு. இந்த இடத்துல பாருங்க, இந்த பெண்களுக்கு எல்லாவற்றையும் அனுபவிக்க அதிகாரம் உண்டு, எஸ்தருக்கும் அதிகாரம் உண்டு. ஆனால் எஸ்தருக்கு தெரியும், எல்லாமும் எனக்கு தகுதியாயிராது. எதை ஏறெடுக்கணும், எதை விண்ணப்பத்தை ஏறெடுக்கணும், எதை பெற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறது எனக்குன்னு ஒன்று லிமிட் இருக்கு. நான் அந்த இடத்துக்கு போய் தான் அதை கேட்பேன். இங்க கிடைக்கிறது எதுவுமே எனக்குரியதல்ல, எனக்கு விருப்பமானதல்ல, என் நான் வாஞ்சிக்கிறதல்ல. ஆனா நான் ஆசைப்பட வாய்ப்பு இருக்கு, கேட்டா கிடைக்கவும் எனக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் என்னுடைய ஆசை இது அல்ல, நான் வெளியே இருக்கிற எதையுமே கேட்கல. ஆனா இங்க எனக்கு கர்த்தர் என்ன கொடுக்கிறாரோ அதை நான் வச்சுக்கிறேன். இப்ப எஸ்தருக்கு என்னங்க செஞ்சிருப்பாங்க? எல்லாருக்கும் கேட்டது கிடைச்சிச்சு. Esther மட்டும் என்ன பண்ணிருப்பாங்க? கிழிஞ்ச துணி கொடுத்துருப்பாங்களா? காலையில் எழுந்திரிச்சோன்னு கஞ்சி கொடுத்துருப்பாங்களா? இல்ல அதுக்கப்புறம் மதியானத்துக்கு மேலே பழைய சாதம் கொடுத்துருப்பாங்களா? இல்லை படுக்கிறதுக்கு ஒரு பாயை கொடுத்து வெளியே கொடுத்துருப்பாங்களா? இந்த பெண்களுக்கெல்லாம் என்ன கிடைச்சதோ அதே தான் எஸ்தருக்கும் கிடைச்சிருக்கும். எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா எல்லாரையும் பார்க்குற மாதிரி தான் எஸ்தரையும் பார்த்துருப்பாங்க. இவங்க எல்லாருக்கும் கிடைக்கிறது எஸ்தருக்கும் கிடைச்சிச்சு. இவங்க இவங்க என்ன பண்றாங்க, கூடவே இன்னும் கொஞ்சம் கேட்டுக்கிறாங்க. ஏங்க எனக்கு இன்னும் கொஞ்சம் கொடுங்க, ட்ரெஸ்ஸில் இன்னும் கொஞ்சம் நகை கொடுங்க நான் போட்டுக்கிறேன், இன்னும் கொஞ்சம் ட்ரெஸ்ஸில் வந்து வேற மாதிரி கொடுங்க, இன்னும் கொஞ்சம் சாப்பாட்டில் கிராண்டாக கொடுங்க. எஸ்தர் நினைக்கிறா, இதெல்லாமே எல்லாருக்கும் தானே கிடைக்குது, நானே இதையும் கேட்டால் என்ன பிரயோஜனம், இதுலயே இன்னும் கொஞ்சம் அதிகமாக கேட்கறதுல என்ன பிரயோஜனம் இருக்கு? காண்கிறவைகள் எல்லாம் அனித்தியமானவைகள். இதையே எல்லாரும் கேட்கிற, உலகத்தானும் கேட்கறதையே நானும் கேட்டா எனக்கும் உலகத்தானுக்கும் என்ன வித்தியாசம்? இந்த உலகத்தின் மக்கள் எதன் மேல் வாஞ்சியாய் வெறியாய் எதன் மேல் அலைகிறார்களோ அதன் மேல் நானும் அலைந்தால் என்ன வித்தியாசம் எனக்கும் அவங்களுக்கும்? நான் இதற்காக வரவில்லை, என்னுடைய தேவை இதுவும் இல்லை. இதையெல்லாம் ஏகாகட்ட நான் கேட்காமையே எனக்கு கிடைக்கும். ஏன்னா கேட்காமையே ஏகா என்ன ராஜாக்குன்னு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. நான் ராஜகுமாரத்தி, நான் தேவனுடைய சபை, எனக்கு கர்த்தர் எல்லாத்தையும் கொடுப்பாரு. ஆனால் என்னுடைய தேவை இது அல்ல. இங்கே உட்கார்ந்துக்கிட்டு எல்லாரும் கொடுங்க பாருங்க, எல்லாரும் கேட்கறதா நானும் கேட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கு என்ன பெருசா நீங்க தேவன்கிட்ட கேட்டீங்க? வீடு கேட்டிருப்பீங்களா? இல்ல நகை கேட்டிருப்பீங்களா? இல்ல உங்க பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல வரன் கேட்டிருப்பீங்களா? உங்க பையனுக்கு ஒரு வேலை கேட்டிருப்பீங்களா? இல்ல நல்ல ஒரு கார் கேட்டிருப்பீங்களா? இல்ல உங்க ஆபீஸ்ல ஒரு ப்ரொமோஷன் கேட்டிருப்பீங்களா? இல்ல எல்லார் மத்தியிலையும் ஒரு நல்ல அந்தஸ்து, நல்ல ஒரு பேர், ஒரு புகழ். இதை தவிர வேற என்ன கேட்டோம் நம்ம? வேற என்ன இருக்கு இங்க கேட்கறதுக்கு? நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எல்லார விட ஒரு மேன்மையான போஸ்டிங், ப்ரொமோ, இல்ல உன் ஆபீஸ்ல ஒரு நல்ல போஸ்டிங், சரி அதை விட்டுருங்க. என் குடும்பத்துல ஒரு நல்ல பேரு, எங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லார விட ஒரு பெரிய வீடு, உலகத்திலேயே எல்லார விட பெரிய வீடு நம்ம கேட்க போறது இல்லை. நம்ம கேட்டா என்ன கேட்போம்? என் குடும்பத்தில் இருக்கிறவங்களே நான் கொஞ்சம் ஆசீர்வாதமா இல்லையா? எனக்கு ஒரு ஆசை இருக்கான, சின்ன வயசுல இருந்து நான் ஆசைப்பட்டேன் ஆண்டவரே, அது எனக்கு கொஞ்சம் கிடைக்குமா? இதை தவிர்த்து வேற என்ன கேட்டோம்? இப்ப இருக்கிற காரை விட இன்னும் கொஞ்சம் நல்ல காரு, கொஞ்சம் பெரிய காரு. ஏன் நாங்கள் ஒரு அஞ்சு பேர் ஆயிட்டோம், ஏழு பேர் ஆயிட்டோம், ஆண்டவரே இன்னும் கொஞ்சம் பெரிய கார். இதை தவிர நான் என்ன கேட்டேன்? இதே தானே உலகத்தானும் கேட்கிறான். உலகம் அதைத்தானே கேட்கிறது, நானும் அதைத்தான் கேட்கிறேன், எல்லா கன்னிகளும் அதைத்தான் கேட்கிறார்கள். எஸ்தர் நானும் அதையே கேட்கிறேனே. அப்ப எனக்கும் அவங்களுக்கு என்ன வித்தியாசம்? ஏன் நான் நிற்கிற இடம் இது, இங்கே நான் இதுதான் கிடைக்கும், இந்த இடத்துல எனக்கு இதுதான் கிடைக்கும். இதை தவிர்த்து நான் கேட்கிறது ஒன்று இருக்கிறது. அது எங்க போய் கேட்கணும்? உள்முற்றத்தில் கேட்கணும். ஆனா அங்க கேட்கறது என்ன கேட்பேன் தெரியுமா? அங்க போய் நிற்கும் போது ராஜா எங்கிட்ட ஒரு காரியம் சொல்றாரு. ராஜா என்ன சொல்றாரு பாருங்க, ஐந்தாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். ராஜா அவளை நோக்கி, எஸ்தர் ராஜகுமாரத்தியே, உனக்கு என்ன வேண்டும்? நீ கேட்கிற மன்றாட்டு என்ன? நீ ராஜ்யத்தில் பாதி கேட்டாலும் உனக்கு கொடுக்கப்படும் என்றாள். அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்ப உள்முற்றத்துக்கும் வந்துட்டா, அவ உள்ளேயும் வந்தாச்சு. இப்போ அவளுக்கு அடுத்த ஆஃபர் கிடைக்குது. முதல் ஆஃபர் என்ன? எல்லா ஸ்திரீகளுக்கும் கிடைச்சது அவளுக்கு கிடைச்சது. வேணா இன்னும் அதிகமாகவும் கிடைக்கும். அவ அந்த எதையுமே கேட்கல, வேண்டாம், நான் கேட்கறதுக்கு ஒன்று வரும், நான் அதை கேட்பேன். இப்போ வந்தாச்சு.
இப்போ வந்து நின்ன உடனே ராஜா கேட்குறான், உள்முற்றத்துக்கும் வந்தாச்சு. ராஜா கேட்குறான், உனக்கு என்னம்மா வேணும்? ராஜ்யத்தில் பாதி கேட்டாலும் உனக்கு கொடுக்கப்படும் என்றாள். ராஜ்யத்தில் பாதினா எவ்வளோ தெரியுங்களா? கிட்டத்தட்ட குறைஞ்சபட்சம் ஒரு அறுபது நாடு. ஏன்னா அவன் நூற்றி இருபத்தி ஏழு நாட்டை அரசாண்டான்னு ஒன்று ஒன்று சொல்லுது. எஸ்தரின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் சொல்லுது, நூற்றி இருபத்தி ஏழு நாடுகளை அரசாண்ட அகாஸ்வேரு ராஜாவின் நாட்களிலே சம்பவித்தாவது. நூற்றி இருபத்தி ஏழு நாடு. அப்ப நீங்க பாருங்க, அவன் சொல்றான் ராஜ்யத்தில் பாதி கேட்டாலும் தரேன். கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு நாடுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த வார்த்தையை கேட்டோன்னு நீங்க என்ன செய்வீங்க? நம்மளா இருந்தா என்ன பண்ணுவோம்? செங்கோல் நுனிக்கோலை தொட்ட உடனே அவன் சொல்றான் பாதி கேட்டாலும் தரேன். ராஜா சும்மா விளையாட்டுக்கெல்லாம் சொல்லவில்லை. காரணம், ராஜா சொன்னால் சொன்னதே, எழுதினது எழுதினதே, தெளிவா இருக்கு. ராஜா சொல்லிட்டான்னு வச்சுக்கோங்க, ராஜா நீங்க சொன்னபடிதான் பாதி கொடுத்துருங்க, இது நான் கூட கேட்கல, நீங்களா சொன்னது. ஆனா எஸ்தரின் விருப்பம் அது அல்ல. அறுபத்தி மூன்று நாடுகள் என் விருப்பம் அல்ல ராஜா, என்னுடைய விருப்பம் வேறொன்று இருக்கிறது. இதுதான் என் பலமா பலவீனமா என்பது இருக்கிறது. என் பலவீனம் எது? அறுபத்தி நாலு நாடு உனக்கு கையில வருது, இது பலன். ஆமா தானே? நம்மளை பொறுத்த வரைக்கும் அதானே பலன். ஒருவேளை திடீர்னு கூப்பிட்டு ஒரு பெரிய ஆர்கனைசேஷன் இருக்கு, வேர்ல்டுலேயே மிகப்பெரிய ஆர்கனைசேஷன், ஒரு நிமிஷத்துக்கு பல ஆயிரம் கோடி ரூபா சம்பாதிக்கிற ஆர்கனைசேஷன் வச்சுக்கோங்களேன், ஒரு கூகுள் மாதிரியோ மைக்ரோசாஃப்ட் மாதிரியோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இதை உனக்கு நான் எழுதி கொடுக்குறேன். அந்த மாதிரி ஒரு அறுபது கம்பெனி உலகத்தில் இருக்கிற ஃபர்ஸ்ட் சிக்ஸ்டி கம்பெனிஸ் ஆர்கனைசேஷன்ஸ் உன் கையில் எழுதி கொடுக்குறேன்னு சொன்னா, நீங்க வேணான்னு சொன்னா உலகம் சொல்லும் அது உன் பலகீனம். ஏன் அறிவில்லை உனக்கு, எவ்வளோ பெரிய சான்ஸு, அவங்களே சொல்றாங்க எழுதி கொடுக்குறேன்னு, ஏன் வேணாங்கிற? திடீர்னு கூப்பிட்டு ஐம்பதாயிரம் கோடி தரேன்னு சொன்னா நீ வேணான்னு சொன்னா அது உன் பலகீனம், உனக்கு கேட்க தெரியலப்பா, பாரு என்ன சான்ஸ் பாரு, அறுபத்தி மூணு நாடு கிடைக்குது, நீ வேணாங்கிறிய. அப்போ பரிசுத்தாவியை பொறுத்த வரைக்கும் எது பலன்? அவர் சொல்றாரு, உன் பலவீனங்களிலே நமக்கு உதவி செய்யும்படி பரிசுத்தாவியானவர் ஜபங்களை ஏறெடுக்க உதவி செய்கிறார். அப்ப என் பலன் எது? இந்த அறுபத்தி மூணு நாடா? என் பலன் எது? இங்க இருக்கிறதுல ஒரு பெரிய உயர்வா? என் பலன் எது? என்னுடைய தேவையா? என் வாழ்க்கைக்கு தேவையான அன்றாட வாழ்க்கைக்குரிய தேவையா? என் பலன் எது? என் எதிர்காலத்துக்குரியதான தேவையா? என் பலன் எது? என் பிள்ளைகளுக்குரியதை கேட்பதா? இல்லை, இதெல்லாம் என் பலகீனம். இது அத்தனையும் அழியக்கூடியது. அந்த நிமிஷத்துக்கு வேணா அது யூஸ் ஆகும், ஆனா அடுத்த நிமிஷத்துக்கு அது யூஸ் ஆகாது. நாளைக்கு இன்னும் விலைவாசி ஏறிட்டா இன்னைக்கு நீ கேட்கக்கூடியதான அந்த உயர்வு நாளைக்கு பற்றாக்குறைக்கு போயிடுமே, அது ஒரு பலகீனம். இன்னைக்கு நீ கேட்கக்கூடிய கார் இன்னொரு நாள் பழசா மாறிடுமே. இன்னைக்கு நீ கேட்கக்கூடிய வீடு நாளைக்கு உனக்கு பத்தாமல் போகலாமே.
இன்னைக்கு நீ கேட்கக்கூடிய ஒரு ஆசீர்வாதம் நாளைக்கு மதிப்பில்லாமல் போகலாமே. எத்தனையோ காரியங்கள் அப்படி நடந்திருக்கிறது. அப்ப நான் இன்னைய பார்த்து, இப்ப இருக்கிறத பார்த்து, இன்னைய தேவையை பார்த்து நான் ஒரு கேள்வியை, ஒரு தேவையை என் தேவனிடத்துல கேட்கிறேன் என்று சொன்னால் நான் பலவீனமானவன். அப்ப நான் இதுக்கெல்லாம் கேட்கவே கூடாதா? வசனம் சொல்லுது, நீ கேட்டுக்கொள்வதற்கு முன்பதாகவே உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார். பாருங்க, கெட்ட நாம, நாமெல்லாம் கெட்டவங்க. வசனம் அப்படி சொல்லுது, பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை செய்யும் போது பரிசுத்த ஆவியாகிய தேவனை நமக்கு தேவன் கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? தேவன் பரிசுத்த ஆவியை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவான்னு லூக்கால இருக்கு. அப்போ பரிசுத்த ஆவிய பிதா எனக்கு கொடுத்திருக்கிறாரு. எதுக்காக கொடுத்திருக்கிறாரு? அவருக்கு என்ன பிடிக்குமோ, எனக்கு என்ன தேவையோ அதை ரெண்டு பேருக்கு நடுவுல இருந்து கேட்க வச்சு வாங்கி கொடுக்கிற ஒரு மிகப்பெரிய மீடியேட்டராக பரிசுத்தாவியை நான் வச்சிருக்கிறேன். பரிசுத்தாவிக்குள்ள நிரம்பி நான் அதை கேட்கும் போது என்னையும் கேட்க வைப்பாரு, பிதா கிட்ட இருந்து அதை வாங்கி கொடுப்பாரு. ஆனா என்ன கேட்க வைக்கணுங்கிறது அவருக்கு தான் தெரியும், பரிசுத்தாவியானவருக்கு தான் தெரியும். எனக்கு தெரியாதுன்னு தான் அர்த்தம். இன்னைக்கு நான் அதை போட்டு என் வாழ்க்கைக்கு இதை கொடுங்க அதை கொடுங்க இப்படி கேட்க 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 மற்ற பெண்களை போல நிற்கும் போது ஒரு லிமிட் வருது. நான் இன்னும் ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்றேன், உள்முற்றத்துக்குள்ள வந்துட்டேன், பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள நுழைஞ்சிட்டேன், ஆவியானவரோடு கூட உறவாட தொடங்குற அந்த நேரத்துல கூட என் மாம்சம் வெளிப்படும். எப்படி வெளிப்படும்? உன்னை கூப்பிட்டு நிக்க வச்சு கேட்பாங்க, அறுபத்தி நாலு நாடு வேணுமா, ராஜ்யத்தில் பாதி வேணுமா? இயேசு கிறிஸ்து முதல் ரெண்டு சோதனைகளை ஜெயிக்கிறார். அந்த சோதனைகளுடைய அளவு பார்த்தீங்கன்னா உயர்வு இருக்கும். ஒன்று வனாந்தரத்தில் இருக்கும், அடுத்து உப்பரிக்கையின் மேலே இருக்கும், அதுக்கு அடுத்து மலைக்கு மேலே போகும். அதாவது ஸ்டாண்டர்ட் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். அப்போ வனாந்தரத்தில் ஜெயிச்சு பிசாச ஃபர்ஸ்ட் ரவுண்டு ஜெயிக்கிறாரு, அடுத்து உப்பரிக்கையிலையும் ஜெயிக்கிறாரு. இப்போ மேல் ரவுண்டு மேலே மலையின் அனுபவத்துக்கு வந்துட்டாங்க, உன்னதமான அனுபவத்துக்கு வந்துட்டாங்க. அந்த உன்னதமான அனுபவத்தில் மேலே நிற்கும் போது பிசாசு சொல்றான் இயேசுவை பார்த்து, இந்த உலகத்தின் ராஜ்யங்களும் அதன் மகிமைகளையும் காட்டி இது எல்லாம் எனக்கு தந்திருக்கு, அதை நான் உனக்கு தரேன். அகாஸ்வேரு ராஜா எஸ்தரை பார்த்து சொன்ன அதே ஸ்டேட்மெண்ட், the same statement. அவனாவது பாதி தரேன்னா பிசாசு மொத்தத்தையும் தரேன்னா இயேசுக்கு, எல்லாத்தையும் தரேன்னா உனக்கு. எப்படி பாருங்க, அவன் என்ன பண்ண சொன்னாங்கிறது ரெண்டாவது. ஆனா அவன் தரேன்னு சொன்னான் பாருங்க, அந்த ஆசை ஆசை காட்டுறது, உனக்கு என்ன வேணும். இப்போ இயேசு எங்க நிற்கிறார் தெரியுமா? மலைக்கு மேலே. மலையின் அனுபவங்கிறது வித்தியாசம். மோசே மலைக்கு மேலே போனார்னா வேற, மூணு சீஷர்கள் மலைக்கு மேலே ஏறி போனால் அந்த அனுபவம் வேறு, எலியா மலைக்கு மேலே போனால் அந்த அனுபவம் வேறு. மலையின் அனுபவம் என்பது விசேஷமானது. அந்த மலையின் அனுபவத்துக்கு கூட்டிட்டு போய் நல்ல மகிமையில இருக்கும்போது அங்க என்ன கேட்கறான் தெரியுமா? ராஜ்யம் வேணுமா? இது ஒரு மிகப்பெரியதான வீழ்ச்சிக்கானது. ஆனா அது என் பலவீனம், அந்த இடத்த நான் விரும்பிட்டேனா ஆவிக்குரிய வாழ்க்கையில உச்சத்துக்கு வரும்போது கூட இந்த மாம்சத்தின் தேவைகளோ அல்லது மாம்சத்துக்குரியதோ இந்த உலகத்தில் உரியதோ ஒரு ஆசை எனக்குள்ள ஒட்டிக்கிட்டே இருக்கும்.
ஆனால் அந்த நேரத்தில் நீங்கள் கேட்கறது ரொம்ப சீப்பானதாக இருக்காது. உலகத்திலேயே அது சீப்பானதாக இருக்காது. அது ஒரு காராக இருக்காது. ஏன்னா நீங்கள் அதுக்கு முன்னாடியே நல்ல காரெல்லாம் போயிட்டு இருப்பீங்க. உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையோட உன்னத லெவலுக்கு நீங்கள் வரும்போது அதுக்கு ஒரு இருபது முப்பது வருஷம் ஆயிருக்கும். ஊழியம் வளர்ந்துருக்கும், நீங்கள் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கை வளர்ந்துருக்கும், பிஸ்னஸ் வளர்ந்துருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய காரு முப்பது லட்ச ரூபா நாற்பது லட்ச ரூபா காரில் கூட இருப்பீங்க. ஒரு ஒரு கோடி ரூபா ரெண்டு கோடி ரூபா வீடு கூட கட்டியிருப்பீங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸு, நல்ல பெரிய சர்க்கிள் ஃப்ரெண்ட்ஸ் உருவாகி இருப்பாங்க. பெரிய பெரிய ஆட்கள் கூட தெரிஞ்சிருக்கும், எல்லாம் இருக்கும். இப்போ நீங்கள் போயிட்டு எனக்கு வந்துட்டு ஒரு சின்ன காரியத்தை நீங்கள் கேட்க போகிறது கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல உங்களை ஆசை காட்டுறதுக்கு நிறைய விஷயம் இருக்கு. அங்கே வரும்போது மாம்ச தேவை கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும். ஆனால் எஸ்தரா இருக்கட்டும் இயேசுவா இருக்கட்டும், எஸ்தர்கிட்ட தேசத்தில் பாதி தரேன்னா இயேசுகிட்ட உலகத்தின் மகிமையை மொத்தம் தரேன்னா, இந்த வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்கும் போது உங்க ரெண்டு பேருடைய விண்ணப்பம் என்னவா இருந்தது தெரியுமா? இது அல்ல, நான் இதுக்கா ஜீவனை பணைய வச்சு உள்முற்றத்துக்கு வந்தேன். ராஜா கூப்பிடாம உள்முற்றத்துக்கு வந்தா சாவேன்னு எனக்கு தெரியுமே, நான் வந்தது எதுக்கு? இந்த அறுபத்தி ராஜ்யத்துல பாதியை வாங்கிறதுக்கா நான் வந்தேன்? இயேசு பிசாசை பார்த்து, ஏன்பா இந்த அழிஞ்சு போகிற உலகம், இந்த சாம்ராஜ்யங்கள் ஒளியும், ரோம சாம்ராஜ்யம் போகும், மற்ற சாம்ராஜ்யங்கள் வரும், இன்னும் எவ்வளவோ இருக்கு, இதெல்லாம் அழிஞ்சு போகிறது, காண்கிற எல்லாம் அனித்தியமானவைகள். இதை வாங்கிறதுக்காகப்பா நான் பரலோகத்தையே விட்டுட்டு கீழே வந்திருக்கிறேன். இந்த இந்த எண்ணம் உங்களுக்கு எனக்கும் வரணும். இந்த உலகத்தையே விட்டுட்டு சிலுவையை சுமந்துக்கிட்டு இயேசுக்கு பின்னாடி மேலே ஏறி வந்திருக்கிறேனே, எதுக்கு நான் வந்திருக்கிறேன்? ஒரு சிலருடைய சாட்சியை கேட்டேன், கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. அவர்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு பியூரா மினிஸ்ட்ரிக்கு தன்னை கமிட் பண்ணி, ஏன் சொல்ல போனா தாய் தகப்பனை கூட விட்டுட்டு வந்தவங்க ஒரு லெவலுக்கு அப்புறம் அவங்களுடைய சாட்சியை கேட்கிறேன். அவங்கள் அவங்களுடைய தகப்பன், அது அவங்களுடைய அண்ணன் தம்பி பிள்ளைகள் எல்லாம் வளர்ந்து அப்போ வந்திருப்பாங்க. இவங்க ஊழியத்துக்கு வரும்போது அவங்களாம் சின்ன பிள்ளைகள், இவங்க எல்லாரையும் விட்டு வந்துட்டாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த ஊழியத்தில் இவங்க வளர்ந்து இவங்களுக்குன்னு நிறைய காரியங்கள் வந்த பிறகு இவங்க என்ன பண்ணுறாங்க, அதை எடுத்து இவங்க கூட, இவங்களுக்கு குடும்பம் கூட இருக்காது, இவங்க திருமணம் கூட பண்ணிருக்க மாட்டாங்க, குடும்பம் கூட இருக்காது. ஆனால் அதை எடுத்து அந்த அண்ணன் தம்பி பிள்ளைகளுக்கு செய்ய தொடங்குறாங்க. அவங்க செய்கிறாங்க, செய்யறது தப்புன்னு இல்லை. இதே ஆட்கள் தான் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வேற மாதிரி பேசினாங்க, உலகம் எனக்கு பாத்திரமல்ல, தாய் தகப்பனே வேணான்னாங்களே. அப்ப அந்த நேரத்தில் போய் எனக்கு கொஞ்சம் ஒரு எண்ணம் வருது பாருங்களேன், ஐயோ என் சொந்தக்காரன்லாம் இப்படி இருக்கிறானே, அவனுக்கு நான் செய்யணும். அந்த எண்ணம் தப்பல்ல. ஆனா இதே எண்ணம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வேற மாதிரி இருந்துச்சு. கர்த்தர் பார்த்துக் கொள்வார், எனக்கு கர்த்தர் போதும், என்னுடைய தேவை இதல்ல. ஒரு ஏழை கஷ்டப்படும் போது கொடுக்கறது தப்பே கிடையாது, அது சொந்தக்காரனா இருக்கிறான், இல்லாம போறான். ஆனால் அவனுக்குன்னே இவங்க ஊழியத்தை அதுக்கப்புறம் செலவு பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்களுடைய ஊழியம் அவங்க பக்கம் திரும்புது.
அவங்கள ஏதாவது ஆசீர்வதிக்கணும்னு போறாங்க. ஒரு இடத்துல இதெல்லாம் அவங்க டைவர்ட் பண்ணுது பாருங்களேன். இப்போ என்ன ஆகும்? ராஜ்யத்தில் பாதி கொடுத்தாலும் மகிமை மொத்தமாக கொடுத்தாலும் எஸ்தரும் சரி இயேசுவும் சரி சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? அப்பாலே போ, இது வேணா ராஜா எனக்கு, இதுக்கா ராஜா உயிரை பணையம் வச்சு நான் உள்ளே வந்தேன், இதுக்கா உலகத்தை விட்டுட்டு நான் வந்தேன். நிறைய பேர் இயேசுகிட்ட வந்த பிறகு அவங்க அவங்களோட விண்ணப்பங்கள் எல்லாமே இந்த பூமிக்குரியதாக தான் இருக்கு. அதுக்கென்று சில ஊழியர்களும் இருக்கிறார்கள். உங்களை அவங்க அப்படித்தான் சொல்லியும் கொடுக்கிறார்கள். இதை கேளு, இதை கேளு, உன்னை இந்த இடத்துல கார் கேளு, இருக்கிறதுலே காஸ்ட்லியான கார் கேளு, இருக்கிறதுலே உன்னை பயங்கரமான கிரெடிட் கார்டு கேளு, உன்னை கர்த்தர் அப்படியா இல்லைங்க. நீங்க இவ்வளத்தையும் விட்டுட்டு வந்தது இதை வாங்கிறதுக்காகவா? எஸ்தர் புறப்பட்டு வந்தது உயிரை பணைய வச்சு இதுக்குள்ள வந்து இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில வர்றதுங்கிறது எப்படி தெரியுமா? உங்களுக்கு எவ்வளவு விதமான போராட்டம் இருக்குன்னு தெரியுமா? ரத்தத்தோடு மாம்சத்தோடு மாத்திரமல்ல, வானமண்டலத்தின் பொல்லாத சேனைகள், பாதாளத்திலிருந்து வரக்கூடிய பிசாசுகள், எத்தனையோ காரியம். இவைகளுக்கு நடுவுல தான் கர்த்தர் உங்களை பத்திரமா பார்த்துக்கிட்டு இருக்காரு. இவைகளுக்கு நடுவுல நீங்க வந்து ஆவிக்குரிய வாழ்க்கையை கர்த்தருக்காக சக்சஸ்ஃபுல்லா வாழ்ந்துட்டு இருக்கிறீங்களே, எதுக்காக? இந்த உலகத்தில் கிடைக்கிற இந்த சீப்பான ஆசீர்வாதங்களுக்காகவா? இதெல்லாம் வெளியவே கிடைக்குங்க. நீங்க முள்முற்றத்துக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை, மலை மேல ஏறி வரணும்னு அவசியம் இல்லை, பலிபீடத்துக்கிட்டே கிடைக்கும், வெளியவே கிடைக்கும். இயேசுவை தேடாமையே இதெல்லாம் கிடைக்கும் உங்களுக்கு. அப்ப இங்க நான் எதுக்கு வந்தேன்? எஸ்தர் சொல்றா, ராஜா நான் இதுக்கு வரல ராஜா, நான் வந்தது வேறு. எஸ்தரின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் மூன்றாவது வசனம் சொல்லுது, அப்பொழுது ராஜஸ்திரியாகிய எஸ்தர் பிரதியுத்தரமாக, ராஜாவே உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்து ராஜாவுக்கு சித்தமாய் இருந்தால் என் வேண்டுதலுக்கு என் ஜீவனும் என் மன்றாட்டுக்கு என் ஜனங்களும் எனக்கு கட்டளையிடப்படுவதாக. இதுதான் ராஜா விண்ணப்பம். ராஜா எனக்கு தேவையெல்லாம் வெளியவே கிடைச்சிருச்சு ராஜா, நீங்களே என்னை ராஜகுமாரத்தையா ஏத்துக்கிட்டீங்களே, நீங்களே எனக்கு கிரீடத்தையும் வச்சிட்டீங்களே, எனக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை ராஜா, I am satisfied. என் லைஃபுக்கு தேவையானதெல்லாம் எனக்கு கிடைக்குது, போதும் என்ற மனதுடன் கூடிய தெய்வபக்தியை மிகுந்த ஆதாயம், I am satisfied. அப்புறம் எதுக்கு உயிரை பணையம் வச்சு உள்ள வந்த எஸ்தர்? நான் வந்தது இந்த தேசத்துல பாதியை வாங்கிறதுக்கோ இல்லை, ஏன்னா தேசத்துல பாதியை வாங்கினாலும் நான் சாப்பிட போறது என்னமோ ஒரு தட்டு சாப்பாடு தான். தேசத்துல பாதியை கொடுத்தாலும் நான் தூங்க போறது என்னமோ அதே கட்டில படுத்து தான் தூங்க போறேன். நீங்க தேசத்துல பாதியை கொடுத்தாலும் எனக்கு ஒன்றும் பெரிய பிரயோஜனமெல்லாம் இருக்க போறதில்ல, நான் இப்பயே சாட்டிஸ்ஃபைடா வாழ்ந்துட்டு இருக்கிறேன் ராஜா. என்ன வேணும்? என் மன்றாட்டுக்கு என் ஜனங்கள் வேணும். எனக்கு தேவை ஆத்தும பாரம். உன்னை ஏன் கர்த்தர் ரட்சித்து இவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்கிறார் தெரியுமா? நீ அழிகிற சொத்தை கேட்கிறார். ஆவியானவர் உனக்கு என்ன சொல்லி கொடுக்கிறார் தெரியுமா? இந்த அழிகிற சொத்தை கேட்காத, அழியாத சொத்து ஒன்று இருக்கு, அதை கேளு. எது அழியாத சொத்து? நீ ஏறெடுக்கிற ஜெபம் எதுக்கு தெரியுமா? மன்றாட்டு என்ன இருக்கும் தெரியுமா? என் ஜனங்களாக இருக்க வேண்டும். ஏன்? அந்த ஆத்துமாக்கள் உன்னோடு கூட பரலோகத்துக்கும் வரும். அதுதான் அங்க நிற்கும், அங்க வந்து உன் கூட சாட்சி கொடுக்கும். நீ சம்பாதிச்ச ஆத்துமாக்கள் உன்னோடு கூட பரலோகத்தில் வந்து நிற்குமே.
அதுதான் ஒண்ணு விண்ணப்பமாக இருக்கணும். இப்ப இயேசு கிறிஸ்து இயேசுங்க எல்லாத்தையும் கொடுத்தது வேணான்ட்டு போயிட்டார். எதுக்கு இயேசு வந்தார்? அவர் சொல்றார், ஏன்பா இதுக்கா நான் வந்தேன்? இதை விட மேலான ராஜ்யம் ஒன்று இருக்கு, பரலோக ராஜ்யம், அதுக்கே நான் ராஜாப்பா. சகலம் அவராலே அவருக்காக உண்டாக்கப்பட்டது. நான் தேவனுக்கு செல்ல பிள்ளையா இருந்தேன்ப்பா, வலது பார்சத்தில் உட்கார்ந்துருந்தேன்ப்பா, எல்லாத்தையும் எனக்கு தான்ப்பா உண்டாக்கி கொடுத்தாரு. அந்த ராஜ்யத்துக்கு ஈக்குவலான ராஜ்யம் உலகத்திலே இல்லைப்பா. இது எல்லாத்தையும் காட்டிட்டு என்ன அதை கேட்குறியா? எனக்கு அதெல்லாம் வேணாம். எனக்கு என்ன வேணும்? நான் வந்தது என் உயிரை பணையம் வைத்தது என் ஜனங்களை மீட்பதற்கு. அப்ப யோசிச்சு பாருங்க, இதுதான் ஒவ்வொரு ஆவிக்குரிய கிறிஸ்தவனுடைய வேண்டுதலாக இருக்கணும்.